விவசாய தோழர்களே வணக்கம். இதுதான் என்னுடைய மல்லிப்பூ தோட்டம், பாருங்கள். இதில் நோயின்னு பார்த்தாக்கா செம்பேன் அதிகமாக உள்ளது. செடியோட மேல் பரப்பில் எதுவும் இல்லை. செடியோட அடிப்பகுதியில் செம்பேன் பிரச்சனை அதிகமாக உள்ளது. இதனால் செடியின் பின்புறத்தில் தான் இந்த செம்பேன் பிரச்சனை அதிகமாக காணப்படும். இந்த இலையில் இருப்பது போல் இருக்கிறது அனைத்து செடிகளிலும். இதுக்கு மருந்துன்னு பார்த்தாக்கா ஒமைட் அடிச்சிருக்கிறேன், ஆனால் நல்ல ரிசல்ட் இல்லை இருக்கு. ஒரு வாரத்தில் மீண்டும் செம்பேன் பிரச்சனை காணப்படுகிறது. இதனை தவிர்ப்பதற்கு புதிதாக ஒரு மருந்தை வாங்கியுள்ளேன். அதுதான் இந்த மருந்து. நீங்கள் பாருங்கள், இந்த மருந்து அடித்தால் நல்ல ரிசல்ட் இருக்குமா என்று சொல்லுங்கள். மல்லிகை பூச்செடிக்கு இருந்த தெளிப்பான் தான் மிக அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த தெளிப்பானை பயன்படுத்துங்கள்.